ஒரு சகோதரிக்கு நேர்மையாக உண்மையாக 15 வருட காலமாக சமூகக்கு நீதிக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு போராளிக்கு கொடுக்கிற வாக்கு மறந்து விடாதீர்கள். இந்த முறை உங்கள் தங்கைக்கு வாக்களித்து.
வரக்கூடிய தேர்தல் என்பது இதுவரை அடிமையாக்கப்பட்ட மக்களுக்கான வெளிச்சம். நாளைய தினம் உலகத்தின் மாமேதை அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா. யாரெல்லாம் விளிம்பு நிலை மக்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் ஒடுங்கி கிடந்தார்களோ, யாரெல்லாம் உரிமை மறுக்கப்பட்ட மக்களாக இருந்தாங்களோ அவங்களுக்கான புரட்சி விடியலாக வரக்கூடிய தேர்தலும் அவர் சொன்னது போல அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்பதற்கிணங்க உங்கள் வீட்டு பிள்ளை விளிம்பு நிலை மக்களிலிருந்து உரிமை மறுக்கப்பட்ட மக்களிலிருந்து ஒருவளாக பாராளுமன்றத்தில் எந்த இடத்தில் சட்டத்தை அவர் வகுத்தாரோ, எந்த இடத்தில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு நமக்கான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படுகின்றதோ அதே இடத்திற்கு நம்மளை போன்ற உரிமை மறுக்கப்பட்ட பிள்ளைகளின் மொத்த குரலாக பாராளுமன்றத்தில் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்றால் நாம் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்த வேண்டும். இதுவரை தேர்தல் என்பது வெறும் காசிற்காக நடந்தது, கட்சிக்காக நடந்தது, சின்னத்திற்காக நடந்தது, இலவச திட்டங்களுக்காக நடந்தது. ஆனால் இனிமேல் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் தமிழன் என்ற புரட்சி விதையை வித்தாக புதைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும். தமிழனுக்கான உரிமையை பாதுகாத்து, இந்த நிலத்திற்கான வளத்தையும் நிலத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு வைத்துவிட்டு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்து மக்கள் வரிப்பணம் மக்களுக்கே செலவு செய்து சரியான சாலை, தூய குடிநீர், படித்தவருக்கு வேலை, நல்ல கல்வி, நல்ல மருத்துவம் என்பதை நிலைநாட்ட உங்களுக்கான மாபெரும் ஒரு வாய்ப்பாக மைக்கு சின்னத்துல உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். இந்த குரல் 15 ஆண்டு காலமாக மக்கள் போராட்டத்தில் ஒலித்த குரல். அதே குரல் உங்களுக்காக உங்களிலிருந்து வந்தவளாக ஒட்டுமொத்த மக்களுக்கான குரலாக பாராளுமன்றத்திலும் ஒலிக்க செய்ய மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில 5வது இடத்தில் இருக்கிறது.
காசு 200 ரூபா 300 ரூபா கொடுத்துட்டு மொத்த நம்ம குடும்பத்தையும் விலைக்கு வாங்கி வச்சிருந்தாங்கல்ல, அவங்களை தூக்கி எறியணும். அதே போன்று தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன காங்கிரஸை இந்த மண்ணிலிருந்து நம் வேரடி மண்ணோடும் வேரோடும் பிடுங்கி தூர எறிவதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்தி வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள். எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நம் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.